அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒரு தகவல்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம மேலூர் இது பதினாறாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்திருக்கு. இன்னைக்கு தேதி பதினெட்டு ஆயிருச்சு. ஆஹ் ஒரு எட்டு மணி போல ஆஹ் பிரசாத் அப்படின்ற நபர், இவர் வந்து சுக்காம்பட்டியை சேர்ந்தவர். அவர் அப்பா பேரு சேகர். வேலை ஒயின் ஷாப்ல வேலை பார்ப்பவர். வேலை முடிச்சுட்டு மேலூர் பஸ் ஸ்டாண்டில் போகும்போது டூ வீலர்ல போயிருக்காரு. எதிர வந்த வண்டி மீது மோதிட்டாரு. எதிர வந்த அந்த இரண்டு நபர்கள் வந்திருக்காங்க வண்டியில. விழுந்ததுல ஒரு ஒரு நபருக்கு வந்து மண்டை லைட்டா அடிபட்டுருச்சு. உடனே இவன் இறங்கி சாரி கேட்டிருக்காப்புல, சாரினே தெரியாம வந்து முதல்ல, ஏன்னா இவர் மேலே தப்பு இருந்திருக்கு, சரியாம போட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அது உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்திருக்கு. உடனே அந்த அதுல இன்னொரு மண்டடிப்பட்ட பக்கத்துல இன்னொருத்தர் வண்டி இருந்தாப்புல இல்ல, அவர் அவங்க ஃப்ரெண்டுக்கு யாரோ போன் அடிச்சுட்டு வர சொல்லி வந்த சொல்ல தாக்கியிருக்காங்க. ஏன் அப்படி தாக்குனாங்க பாத்தீங்கன்னா, அவருக்கு அப்பா விற்கக்கூடிய வீரன் அவங்க உடம்புக்குள்ள இருந்திருக்காரு, அதனால கொஞ்சம் வீரத்தோட வந்திருக்காங்க. வந்த ரெண்டு பேருமே வந்து தாக்கியிருக்காங்க. இப்ப அவர் வந்து ரொம்ப என்ன சொல்றது, உயிருக்கு ஆபத்தான நிலையில மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற செய்தி வந்திருக்கு. இதை வந்து நம்ம அன்னைக்கே பேசலாம் பார்த்தா தகவலை உறுதி செய்யப்பட்டுட்டு ஆஹ் கரெக்டாக சோர்ஸோட பேசணும். ஏன்னா இது வந்து ஒரு சமூக சிக்கலுக்கு வழிவகுத்திடக்கூடாது அப்படின்றனால தான் நம்ம பொறுமை இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர், குறிப்பா சொல்றதா விசிகா, இந்த அமைப்பினர் வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இளைஞர்களை வந்து அடங்கமறு அத்துமீறு அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு இது போன்ற செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதாரம் இல்லாம பேசலைங்க. இப்ப சமீபத்துல ஆஹ் மேலவளவு ஆஹ் அந்த முருகேசன் அவரோட நினைவுநாள் வந்துச்சு. அப்ப போகும்போது மேலூர்ல அதுக்கு இது மாமூல் மாமூல் கேட்டு தகராறு பண்ணி அந்த கடை ஊழியரை அடிச்சனால அந்த வணிகர் சங்கம் எல்லாம், மேலூர் வ வணிகர் சங்கம் எல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் பந்து பண்ணி தன்னுடைய என்ன தங்களை எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி பண்றாங்க. இதே மாதிரி பிறந்த நாளுக்கு சமீபத்துல போய் ஒரு என்ன சொல்றது, ஒரு பட்டாசு கடையிலயா ஒரு எங்க இரும்பு ஆலையில போயிட்டு இது பண்ணாங்க, மாமூல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப சமீபத்துல பர்னி பர்னிச்சர் கடையில போயிட்டு மாமூல் வசூல் பண்றத இப்ப இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவர் இவர் நினைச்சா எனக்கு சிரிப்பா வருது, பாவம் அழுகையா வருது. இவரை பயன்படுத்திக்கிட்டு என்னென்ன பண்றாங்க பாருங்க. இவர் என்னைக்கடா உங்களை கட்ட பஞ்சாயத்து பண்ண சொன்னாரு, என்னைக்கடா மாமூல் வசூல் பண்ண சொன்னாரு, என்னைக்கு கஞ்சா விற்க சொன்னாரு. அது படிக்கிறது ராமாயணம், இருக்கிறது பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லி கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி பேசுறது சாதி ஒழிப்பு, சமத்துவம், தமிழர் விடுதலை எல்லாம் பேசுறது. ஆனா செய்யற வேலையை பூரா சமூக சமூக விரோத செயல்கள், தமிழ் சமூகங்களுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துறது, திராவிடத்துக்கு வந்து காலமைக்க விட்டுக்கிட்டு அவனுக்கு வேறு பார்த்து தலைவர் தனித்தனியா செயல்படுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இதே மாதிரிதான் சமீபத்துல மஞ்சக்கொலை அப்படின்ற வட வன்னியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஒருத்தரை எட்டு பேர் சேர்ந்து தாக்கியிருந்தாங்க. அதே பக்கத்துல இன்னொரு ஊர்ல தமிழரசன் அப்படின்ற இளைஞரை பெட்ரோலை ஊத்தி அவங்க கொளுத்திருக்காங்க.
இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்ட ஒழுங்கு எவ்வளவுக்கு சீர்கெட்டு இருக்கு பாத்துக்க. இவங்க இப்படிலாம் செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, ஆஹ் அரசியல் ரீதியான இன்னைக்கு ஒரு அமைப்பா வளர்ந்துட்டாங்க, ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்காங்க. அதாவது இவருக்கு வந்து இப்ப என்ன தைரியம், எதை எதை செஞ்சாலும் பின்னாடி ஜாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. நீங்க இப்ப இதே விஷயத்தை இப்படி மாத்தி யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை இந்த அடுத்து அடி வாங்கினது வந்து தேவர் சமூகம், கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் இவரு. ஒருவேளை இவரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லி அடிதடி ஆயிடுச்சு, இவங்களை அடிச்சாங்களே, அங்க பேசு வசனம் மட்டும் வந்து அடங்க மாதிரி அத்து மீறி திருப்பி பேசுவாங்க. நீங்க திருப்பி அடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், ஓடி போய் என்னை அமுக்கிட்டேன் பிதிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போய் பிசிஆருக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. ஜாதி ஜாதி சொல்லி திட்டேன். தமிழ்நாட்டுல போடக்கூடிய நூறு வழக்குகள்ல தொண்ணூத்தி அஞ்சு சதவீத வழக்குகள் போலி வழக்குகள். ஒண்ணும் இல்லைங்க, ஆதாரத்தோட சமீபத்துல இந்த டிஜிபி சங்கர் கணேசா அவர் மேல போட்ட வழக்கு, சமீபத்துல இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த மாதிரி நிறைய நீங்க எதுனாலும் பாத்துக்கலாம். எது செஞ்சாலும் சரி பிசிஆர் வழக்கு, இதை வச்சே மற்ற சமூக மக்களை பயமுறுத்தக்கூடிய வேலையை வந்துகிட்டு இருக்காங்க. இது பிசிஆர் வழக்கு என்பது பட்டியல் மக்களை பாதுகாக்கும் ஒரு கவசமாக தான் இருக்க வேண்டும் தவிர இது மற்ற மக்கள் மீது பயன்படுத்தக்கூடிய ஆயுதமா இருக்கக்கூடாது அப்படின்றது அம்பேத்கருடைய கருத்து. ஆனா இவர் என்ன செய்யறாங்க, மற்ற மக்களை வந்து இப்ப த அடக்கத்துக்கு ஒடுக்கத்துக்கு இந்த வழக்கை பயன்படுத்த. இதுல வந்து நம்ம என்ன செய்யணும்னா, கண்டிப்பா ஓபிசி மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இதை வந்து மாநில அரசு மாற்ற முடியாது, இந்த மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். எல்லா பேருமே சேர்ந்து இதுல வந்து வரமுறைகளை கொண்டு வர வேண்டும். போலியா வழக்கு கொடுத்தா அவர் மீதே வந்து ஒரு அவதாரமோ அல்லது அவர் மீது வந்து மிகப்பெரிய இதே ஆப்போசிட் வழக்கு ஏதாச்சும் பாயிற மாதிரி அல்லது அவர் கைது பண்ற அளவுக்கு ஏதாச்சும் கொண்டு, அப்பதான் இந்த போலியோ வழக்குகளை நம்ம வந்து தீர்க்க முடியும். அது எல்லா மக்களும் எல்லாரும் என்ன செய்றாங்க, என்னப்பா பண்றது என்னப்பா பண்றது யோசிக்கிறத விட என்ன பண்ணலாம்னு யோசிங்க. அதுதான் வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். சமீபத்துல ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். வேங்க வயல்ல உம் குடிக்கும் தண்ணியில மலம் கலந்துட்டாங்க. மலம் கலந்து எங்க ஜாதிக்காரையில அப்படின்னு சொல்லி வக்கீல வச்சு போராடி ஜாதி பாசம் அப்படி இருக்கணும், போய் மீட் எடுத்துட்டு வராங்க. கன்னியாகுமரியில ஒரு பாதிரியாரு வந்து பாலியல் வழக்குல மாட்டுறாரு. அவருக்கு ஆதரவா போய் போட்டாங்க. என்னைக்குடா வந்து த பீ தண்ணியில மலம் குடிக்கிறதுக்கு ஆதரவா இவர் போராட சொன்னாரு, என்னைக்குடா பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா இவர் போராட சொன்னாரு, ஏன்டா அவரை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்றத நம்ம கேள்வி. உண்மையான அம்பேத்கர் இருந்தா உண்மையில இவங்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. இந்த காணொலி பார்க்குறீங்கல்ல, முக்குலத்தோரா இருக்கட்டும் அல்ல கள்ளர் முறை யாரா இருக்கட்டும், நீங்க முதல்ல அமைப்பா இணைங்க. அரசியல் அனாதைகள்னா நீங்க தான். இன்னைக்கு உங்களை அடிச்சது பாருங்க, இந்த நியூஸ் நடந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு பெட்டி நியூஸா கூட வரல. உங்களை உசுரா கூட உங்க உசுரெல்லாம் ஒருத்தன் மசரா கூட நினைக்கல, அப்படிதான் உண்மை. இதே இது மாத்தி யோசனை என்ன உங்க அப்படி மீடியாக்கள் வந்து என்னமா குதிச்சிருப்பாங்க, ஜாதி வெறிகளையும் அட்டுழியம் என்னென்ன பேசியிருப்பாங்க, நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க சரிங்களா? நம்ம வந்து அமைப்பாய் திறந்து மற்ற சமூக மக்களுக்கு எதிராக போக வேணாம், நம்ம சமூக மக்களை பாதுகாக்கணும் சரிங்களா? அம்பேத்கர் சொன்னதான், இதே இவர் சொன்னதுதான்.
உன் உன் சமூகத்துக்காக நீ போராடவில்லை என்றால் நீ தான் உன் சமூகத்தின் முதல் எதிரி. நம்ம வந்து யாரையும் பகையாளி அல்ல. சுயசாதி பற்று பிற சுயசாதி பற்று பிரசாதி நட்பு, அது நம்ம கோட்பாடு. ஆனா நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அரசியல் அதிகாரம் ஒரு அமைப்பா இருக்கணும். அங்கே மேலூர்ன்றது வந்து கள்ளர் மக்கள் அதிகம் நிறைந்த பகுதி. அங்கேயே உங்களால ஒரு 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 ஐம்பது பேர்த்த திரட்டி போயிட்டு வழக்கு கொடுக்க முடியல. உங்களை அடிச்சவங்க மேல இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுங்க அப்படின்னு உங்களால போட முடியல. ஒரு செய்தி ஆக்க முடியல. உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை செய்தி ஆக்க முடியல. என்ன அப் அப்படிப்பட்ட உங்களோட கருத்துக்களை பேச முடியல. அந்த அளவுக்கு அரசியல் அறியாமையில இருக்கீங்களா, இல்ல தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா உன் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை, நீ பேச வேணாம், இல்ல பேசுறத ஒருத்தன் பேசுறான் அவனுக்காச்சும் நீ ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணு, கேட்டா நீ பணம் சம்பாதிக்காண்டி பேசுற அப்படின்னு எல்லா விதத்தையும் இப்படியே முத்திரை குத்தி இது பண்றது. பாத்துக்க, இருக்கிற இப்ப உள்ள காலகட்டங்கள்ல எல்லா சமூகங்களும் எப்படி வலிமை பெற்று வராங்க பாத்துக்கிறீங்க. நீ எப்படி வலிமையோட இருக்க, நீ உன்னோட ஆஹ் அரசியல் அங்கீகாரம் எந்த அளவுல இருக்கு, உனக்கு குரல் கொடுக்க யாரு இருக்கா, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறங்க, தெரிஞ்சுக்கிறங்க, சரிங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீண் வீராப்பு பழங்கதையை பேசி நடுத்தருல நிக்கணும். என்னுடைய காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க, அடுத்த ம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.